Hi friends, welcome to Fish Aquarium. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட அக்வாரியம் டேங்க்கில் நம்மளோட ஏர் பம்ப் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஏர் பம்ப் வந்து நார்மலாக ஆனில் தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஏர் பபிள் எதுவுமே வரல. ஸோ மேக்ஸிமமில் வச்சோம் அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேயுமே வந்து ஒரு சைடு தான் வருது. இது வந்து டியூவல் ஏர் பம்பு. ஸோ இன்னொரு சைடு வந்து வரமாட்டேங்குது. ஸோ மினிமமில் வச்சாலும் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமமில் வச்சாலும் அதே மாதிரி தான் வருது, ரொம்ப கம்மியாக தான் வருது. இதை தான் வந்து இப்போ வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். நீங்கள் சிங்கிள் ஏர் பம்ப் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ உங்களோட அக்வாரியம் ஏர் பம்பை வந்து நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் அப்போ உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த ஏர் பம்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக எல்லா ஏர் பம்ப்லேயுமே வந்து 3 ஸ்டேஜ் கொடுத்துருப்பாங்க. ஹை, மீடியம், நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நார்மல் வந்து யாருமே வைக்க மாட்டோம், மேக்ஸிமம் மீடியம் தான் வைப்போம். நார்மல் வச்சிங்கன்னா ரொம்ப ஏர் கம்மியாக வரும். அதே மாதிரி மேக்ஸிமம் வைக்க மாட்டோம். மேக்ஸிமம் வச்சோம் அப்படின்னா சவுண்ட் ரொம்ப நாசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க மாட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏர் பம்புக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட மவுண்டிங் ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூஸ் ஏதாவது வந்து உடஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஸோ இப்போ ஆன் பண்ணிவிட்டு இங்கே கை வச்சு பார்த்தோம் அப்படின்னாலே தெரியுது. ஏர் வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஏர் வருதா வரலையா அப்படிங்கிறது தெரியும். கம்மியாக வருதா ஜாஸ்தியாக வருதான்னு தெரியும். இப்போது இந்த ஸ்க்ரூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வந்து 6 ஸ்க்ரூஸ் இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த 6 ஸ்க்ரூவையுமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் வச்சு வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து நான் இதை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்க்ரூஸ் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சவுண்ட் அதிகமாக வருதுன்னா இந்த ஸ்க்ரூஸ் ஏதாவது ரிமூவ் ஆயிருக்கான்னு பாருங்கள். அந்த சைடில் இருக்கிற சின்ன புஷ் மாதிரி இருக்கிற ஏதாவது தேஞ்சிருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக நல்லா செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அது ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தது உங்களுக்கு வந்து சவுண்ட் அதிகமாக வரும். ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணோன்னா இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே வந்து வாட்டர் வந்து ரிட்டன் ஆயிருக்கு. ஸோ இது வந்து நம்ம மவுண்ட் பண்ண பொசிஷனை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அதனால் வாட்டர் வந்து கொஞ்சம் உள்ள ரிட்டன் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஒரு சைடு வந்து அதிகமான ஏர் வந்துட்டு இருந்துச்சு, ஒரு சைடு வந்து ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருந்துச்சு. அதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சைடு ஏர் வந்துட்டு இருந்தது, இன்னொரு சைடு ஏர் வராமல் இருந்தது. ஸோ அது எந்த சைடு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபைன் பண்ணணும். இப்போ நார்மலாக இப்போ இதில் பார்க்கும்போதே தெரியுது, இந்த பக்கம் வந்து பாருங்கள் அந்த கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது என்ன கான்செப்டில் ஒர்க் பண்ணுது அப்படின்னா, இந்த சைடில் அந்த ரெட் கலரில் மார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட்டாக ஆக்ட் ஆகும். அந்த மேக்னெட் ஆக்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பம்ப் வந்து ப்ரெஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து நமக்கு அவுட்டரில் இருக்கிற ஏர் வந்து இது வழியாக வந்து உள்ளே வந்து அந்த டியூப் வழியாக வந்து வெளியே வரும். ஸோ இப்படி தான் வந்து ஒர்க் ஆகும். இப்போ இங்கே வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அந்த ஈ கோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோரை கீழே இறக்கி வைக்கலான்னு பார்த்தோம்னா அதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அவங்க வந்து கொடுக்கல. ஸோ ஒரு சில இதில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
ஸோ அதுவும் வந்து பண்ண முடியல. ஸோ அடுத்து இதில் ப்ராப்ளம் என்னவாக இருக்குது அப்படின்னா பார்த்தோம்னா, இந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேட் வந்து பெண்ட் ஆகிருக்கு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் இருக்கிறதுல வந்து நல்லா பம்ப் ஆகுது. ஸோ அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற சைடில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏர் வந்து கம்மியாக வருது. ஸோ இப்போ இது ஆன் பண்ணியிருக்கேன், வைப்ரேட் ஆகுது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு சைடு நல்லா வைப்ரேட் ஆகும், ஒரு சைடு வந்து கம்மியாக தான் வைப்ரேட் ஆகுது. இந்த மேலே இருக்கிற சைடில் வந்து கம்மியாக தான் வைப்ரேட் ஆகுது. ஸோ அப்போ அந்த சைடில் தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. அந்த சைடில் கொஞ்சம் வாட்டரும் வந்து பட்டிருக்கிறதுனால அந்த கோர் வந்து கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதையுமே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கழட்டி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ கழட்டினா வந்து உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்பராக வந்து ஃபுல்லாக எல்லாமே க்ளீனிங் டூல் எல்லாமே வச்சுக்கோங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் எல்லாமே கரெக்டானதாக வச்சு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பவர் ஆன் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் எதையுமே தொட்டுறாதீங்க. பவர் ஆஃப் பண்ணிட்டு வந்து இதை வந்து பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை எடுத்து நார்மலாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா அந்த கேப் வந்து மினிமம் இந்த சைடில் எவ்வளோ கேப் இருக்கோ அந்த கேப் அளவுக்கே வந்து நம்ம வந்து அந்த பக்கம் கேப்பையும் கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் ரெண்டு சைட்லேயும் ஈவனாக வந்து ஏர் வந்து போகும். ஸோ இப்போ நார்மலாக சும்மா நான் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு பார்த்தேன். ஸோ பெருசாக வந்து ரிசல்ட் வந்து நமக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ இப்போ ஆன் பண்ணி பார்த்தா அந்த ரிசல்ட் வந்து பெருசாக எதுவுமே கிடைக்கல. ஸோ இப்போ அடுத்து நம்மகிட்ட இருக்கிற ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் இருக்கிற மாதிரியே வந்து நம்ம அந்த பக்கம் அந்த டாப்லேயும் வந்து அந்த ஒரு மெட்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸை வந்து நம்ம வந்து பெண்ட் பண்ணி விடணும். ஸோ அந்த பெண்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ நான் இங்கே வச்சு பார்க்குறேன், பெருசாக வந்து ப்ரெஷர் வந்து ஒரு சைடு இருக்குது, இன்னொரு சைடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து அதை தான் நம்ம பண்ணணும். அதை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் அக்வாரியம் ஏர் பம்ப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி ப்ராப்ளம் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ரெண்டு சைட்லையுமே வந்து பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூஸ் வந்து போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து டைட் வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் நார்மல் டைட் வச்சுருந்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா, ஸோ அது வைப்ரேஷனில் தான் ஒர்க் ஆகிறதுனால வந்து அந்த ஸ்க்ரூஸ் வந்து ரிமூவ் ஆகி கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து நாய்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பம்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரும். ஸோ நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஒரு சின்ன செட்டப் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத்தோ இல்லை வந்து ஒரு பழைய சாக்ஸோ எடுத்து வந்து இதை ஃபுல்லாக டைட்டாக கட்டிட்டிங்கன்னா அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு நல்ல வாலில் வந்து கரெக்டாக மவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் வந்து வெளியே போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். அதை வந்து ஒரு வாலில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அந்த வாலில் ஃபுல்லாக வைப்ரேட் ஆகிட்டு ஸோ வைப்ரேஷன் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வராது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் இந்த ஸ்க்ரூஸ் ஃபுல்லாக வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த சின்ன புஷ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் தேஞ்சிருந்தது அப்படின்னாலும் அந்த ப்ராப்ளம் வரும்.
ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ 3 லெவல் இருக்குது. 3 லெவலில் வந்து நமக்கு வந்து மீடியமில் வந்து ஒர்க் ஆனால் போதும். ஏன்னா லோவில் வந்து நம்ம மேக்ஸிமம் ரன் பண்ண மாட்டோம், மீடியமில் தான் ரன் பண்ணுவோம். ஸோ இப்போ ரெண்டையுமே வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து மீடியமில் வச்சு நம்ம வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னா ரெண்டுலேயும் ஈவனாக வந்துச்சு அப்படின்னாலே ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியுது உங்களுக்கு ரெண்டுலேயுமே ஈவனாக வந்து நல்லா வருது. ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தாலே நமக்கு போதும். ஸோ உங்களோட டேங்கில் வந்து இந்த மாதிரி ஏர் பம்ப் வந்து ப்ராப்ளமாக இருந்தது அப்படின்னா டியூப் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஏர் ஸ்டோன் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி உங்களோட பம்புக்குள்ளே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.